வணக்கம், நான் Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன பத்தினா குழந்தையின்மை பத்தி தான். இந்த குழந்தையின்மையால நிறைய பெண்கள் அவதியுற்றுட்டு இருக்காங்க. இப்போன்னு கிடையாதுங்க, அரசர் காலத்துல இருந்தே இந்த குழந்தையின்மைங்கிறது இருந்துகிட்டு இருக்கு. ஒரு மன்னர் வந்து அடுத்தடுத்த மனைவிகளை கேட்டுற வழக்கம் நம்ம நாட்டுல இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு இந்த குழந்தையின்மைக்காக. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைய சூழ்நிலையில, இன்றைய நவீன காலகட்டத்துலன்னு பார்த்தீங்கன்னா நிறைய அதிகமான பேருக்கு, ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும், இந்த குழந்தையின்மை அப்படிங்கிறது பொதுவா நாளுக்கு நாள் அதிகப்பட்டுக்கிட்டே வருது. இது எதனால அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா நம்மளோட தவறான உணவு பழக்கங்களா இருக்கட்டும், ஹார்மோன்கள் இன்பேலன்ஸாக இருக்கட்டும், தூக்கமின்மையாக இருக்கட்டும், கழிவுகள் உள்ளே மலங்கள் தேங்குவதாக இருக்கட்டும், அப்புறம் நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு நிறைய சாப்பிட்றோம். இதெல்லாம் அதாவது இயற்கைக்கு மாறாக நம்ம வந்து அதிகமாக நம்மளை மாற்றிக்கொள்வதனால, நவீன காலத்தில் நவீனம்னு சொல்லி நம்ம இயற்கைக்கு மாறாக நடக்கும்போது இந்த மாதிரியான ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகி, அதாவது மலக்கழிவுகள் ஏற்பட்டாலும் ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகும், தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகும். நிறைய ஃபாஸ்ட் ஃபுட்டு, கலர் நிறமிகள், அதாவது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நிறைய உப்புக்கள் சேர்ந்த உணவுகளை நம்ம கெமிக்கல், நிறைய கெமிக்கலை பயன்படுத்தும் போது என்னன்னா நம்மளோட ஹைப்போதலாமஸில் சுரக்கக்கூடிய எஃப்எஸ்ஹெச், எல் எல்ஹெச் இதெல்லாம் வந்து சரியான அளவு சுரக்கும் போது தான் அந்த குழந்தையின்மை சுரந்தா குழந்தையின்மை பேறு பெறலாம். சுரக்காம இருக்கிறதுனால இவங்களுக்கெல்லாம் குழந்தையின்மை பாதிக்கப்படுது. இவங்க உடல் பருமன் ஆயிருவாங்க, ஹார்மோன் இன்பேலன்ஸ் ஆயிருவாங்க, கழுத்து பகுதி நெற்றி பகுதியிலெல்லாம் கருத்து போயிடும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான உடல் எடை, அதாவது உடல் எடைங்கிறப்போ நிறைய இதில் இருக்குது. பெண்கள் அதிகமாக இதில் வந்து அவதியுறாங்க. நிறைய ஐடி ஃபீல்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உட்கார்ந்தே வேலை செய்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, நைட் ஷிஃப்ட் வேலை இருக்காங்க. இப்போ நைட்டுங்கிறது மெலனின் சுரப்பிங்கிறது நைட்டு தான் சு சுரக்கப்படும். இது வந்து நமக்கு குறைஞ்சிறதுனால அந்த ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகலாம். இந்த மாதிரி நைட் ஷிஃப்ட் பார்க்குறவங்களா இருக்கட்டும், அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிட்டு ஹார்மோன்களை இன்பேலன்ஸ் பண்ணி தைராய்டு இருக்கிறவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த ஹார்மோன்கள் இன்பேலன்ஸ் ஆகி குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுது. இதை நம்மளோட வைத்தியசாலையில அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மன்னர்கள் காலத்திலேயே இந்த சித்தர்கள் சொன்ன மருத்துவத்தை தான் பேணி பாதுகாத்து அந்த மருத்துவ முறைகளை செஞ்சு நிறைய பேருக்கு குழந்தை வரம் பெற்றிருக்காங்க. அதை தான் நம்மளும் அப்படியே நம்மளோட வைத்தியசாலையில எதனால இந்த குழந்தையின்மை எந்த பிரச்சனையாலேயே ஏற்பட்டுச்சு அப்படிங்கிறத துல்லியமா கணிச்சு நம்மளோட வைத்தியசாலையில கொடுக்குற உள்ளுக்குள் மருந்துகள், வாழ்க்கை முறை வாழ்வி மாற்றங்களையும் கொடுத்து இதற்கு நூறு சதவீதமாக குழந்தை பேரை கொடுக்க முடியும்.